மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனி கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம், செலவுக்கு மேலே செலவு. ஆஃபீஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆஃபீஸ்லேயும் பண்ணலாம், வீட்டிலையும் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதனால் அம்பாளுடைய கண்ணுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது, அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது தன்னுடைய கண்ணுலேருந்து வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுறதுனால கடன் பிரச்சனை குறையிறது மட்டும் இல்லாமல் வருமானத்தை, இது நாள் வரைக்கும் வருமானமே இல்லாமல் இருக்கீங்க, இப்போ வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ஜென்ம சனி கடந்த 2.5 வருஷமா பார்த்தீங்கன்னா நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம், செலவுக்கு மேலே செலவு. 10 ரூபா வந்ததுன்னா 10,000 ரூபா செலவாயின்னு இருக்கு சார். அதுவும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரதே 1000 ரூபா, ஆனால் 1 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வாங்கி தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. வருமானத்துக்கு மீறிய செலவு. அகலக்கால், நாங்கள் எங்களுக்கு அகலக்கால் 2 அடி 2 மீட்டர் தான் வைக்கணும்னா நாங்கள் இப்போ வந்து வாமன அவதாரம் வைக்கிற மாதிரி 2 யுகத்து 2 பிளானட்டுக்கு கால் வைக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எத்தனையோ பேர் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு உண்டான பரிகாரம், இந்த பரிகாரத்தை பண்ணுறதுனால கடன் பிரச்சனை குறையிறது மட்டும் இல்லாமல் வருமானத்தை, இது நாள் வரைக்கும் வருமானமே இல்லாமல் இருக்கீங்க, இப்போ வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் சில முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். என்ன பரிகாரம் சார் அது? அதை சொல்லுங்கள் சார், எங்களுக்கு அதை சொன்னீங்கன்னா எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும் சார். நாங்கள் கடனை அடைச்சிட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு டார்ச்சர், இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் பண்ணுற டார்ச்சர்லாம் எங்களால் தாங்க முடியல, இந்த பேங்க் மேனேஜர் பேசுகிற பேச்செல்லாம் எங்களால் தாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் மீனராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் இது. இதுக்கு பரிகாரம் பண்ணுறதுக்கு, பிரார்த்தனை பண்ணுறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறையை தான் நான் சொல்ல போகிறேன். வேறு எதுவும் புதுசாக என்னமோ ரொம்ப என்னமோ இந்த ஹோமம் பண்ணு அந்த யாகம் பண்ணுன்னு நான் சொல்லலை. சிம்பிளான வழிமுறை. இதை பண்ணிட்டு இதுக்கப்புறமா தேவைப்பட்டதுன்னா உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி ஹோமம் பண்ணுறது நல்லது. மகாலட்சுமி யாகம் பண்ணுறது மேலும் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, 12 ராசிக்காராலும் இந்த பரிகாரத்தை பண்ணினதுக்கு அப்புறமும் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை பண்ணினதுக்கு அப்புறமும் இந்த மகாலட்சுமி ஹோமத்தை பண்ணுறது விசேஷம். உங்களுக்கு மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான என்ன பரிகாரம், உங்களுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பொருள் இருந்தால் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது வந்து சிகப்பு கலர் துணி. இந்த கலர், இந்த டார்க் சிகப்பு கலர் இருக்கணும். இந்த கலரில் இதுக்கு மெரூன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நல்ல குங்கும சிவப்பு, இந்த குங்கும சிவப்பு கலரில் இல்லாட்டி ஆரஞ்சு, அதாவது ஆரஞ்சு இருக்கக்கூடாது, அதில் வந்து சிகப்பு ஜாஸ்தி இருக்கணும். அந்த மஞ்சள் கிரேடு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கிரேடியன் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு துணியில் நீங்கள் நல்லா 1 மீட்டர் துணி, நல்லா காட்டன் துணியாக இருந்தால் போதும். நிறைய அதுக்காக நீங்கள் வந்து பட்டு துணியெல்லாம் வாங்க வேணாம். சில பேர்த்துக்கு மட்டும்தான் பட்டு துணி சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த பட்டு துணி இல்லாமல் இந்த காட்டன் துணி, சிகப்பு துணியை வாங்கி வச்சுட்டு அதை நல்லா நல்லா காய வச்சுருங்க. அயன் நனைச்சி காய வச்சுருங்கோ. அதை காய வச்சுட்டு நல்லா அயன் பண்ணி வச்சுட்டு உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதிக்கு முன்னாடி சுவாமி இருக்குல்ல, ஃபோட்டோ மாட்டியிருப்பல்ல, கடவுள் ஃபோட்டோ, அந்த கடவுளுக்கு கீழே அதை விரித்து வச்சுட்டு அந்த துணியை விரித்து வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்கள் அதை வாங்கி கலெக்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன பொருட்கள்னா வெற்றிலை, பாக்கு, விரலி மஞ்சள். இதில் வெற்றிலை பாக்கு எத்தனை எத்தனை வேணும்னா வெத்தலை 12 வேணும், பாக்கு 6 வேணும். வெத்தலை 12 வெத்தலை வேணும், கொட்டைப்பாக்கு வந்து 6 கொட்டைப்பாக்கு வேணும், விரலி மஞ்சள் 3 விரலி மஞ்சள் வேணும், 12 கிராம்பு, 12 ஏலக்காய், 12 உருவாக்காயின். இந்த உருவாக்காயின் வந்து 12, 24, 36ன்னு மல்டிபிள்ஸ் ஆஃப் 12ஆக இருக்கணும். இது ஏன் சார் எங்களுக்கு அப்படின்னா, உங்களுக்கு தாங்க கடன் ஜாஸ்தி இருக்குது. உங்களுக்கு இந்த 12, 24, 36ன்னு காயின் ஜாஸ்தி பண்ண ஜாஸ்தி பண்ண பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் ஜாஸ்தி ஆகும். அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நமக்கு 10 ரூபா வந்தால் போதும்னா 10 12 காயின் வைங்க. இல்லை எனக்கு வந்து 1 லட்ச ரூபா வேணும், மாதம் 5 லட்ச ரூபா வேணும், எனக்கு கடனே வந்து 100 கோடி ரூபா இருக்குன்னா இப்போ இந்த மாதிரி இந்த பணத்தை வந்து வைக்கக்கூடிய காயின் வந்து 12, 24, 36ன்னு மல்டிபிள்ஸ் ஆஃப் 12 108 காயின் வரைக்கும் வைக்கலாம். அதை வச்சு நல்லா ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. அதுக்குள்ளார இந்த பொருள்லாம் போட்டிருக்கணும். நல்லா மூட்டையாக கட்டி நல்லா டைட்டாக கட்டிடணும். வெயிட் நல்லா இருக்கணும். 108 காயின் போட்டால் வெயிட் இருக்கும். எதுவுமே சிந்தக்கூடாது, விழக்கூடாது. இதை கட்டி நல்லா கட்டி உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் பிறையில் வச்சுருங்கோ. உங்கள் ஷெல்ஃப் இருக்கா, ஷெல்ஃபில் வச்சுருங்கோ. இது ஆஃபீஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆஃபீஸ்லேயும் பண்ணலாம், வீட்டுலேயும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏதாவது ஒரு இடத்துல பண்ணினா போதும். நான் 2 இடத்துலையும் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல தான் பண்ணணும். அதை இதை பண்ணுங்க. இதை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வீட்டில் வச்சுட்டு 12 ஞாயிற்றுக்கிழமை, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாட்களில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார சூரிய ஹோரை முடிஞ்சதுக்கப்புறம், செவ்வாய் ஹோரையோ, செவ்வாய் ஹோரை இல்லை சந்திர ஹோரையோ ஏதாவது வரும். அந்த டைமில், அதாவது 7 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார இந்த பூஜையை பண்ணணும். என்ன பூஜை பண்ணணும்னா, தினமும் அந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த மூட்டை வச்சுருக்கல, அந்த மூட்டைக்கு வந்து நீங்கள் வந்து ஆதித்ய ஹிருதயம் சொல்லி நமஸ்காரம் பண்ணணும். அப்படி இல்லை ஆதித்ய ஹிருதயம் சொல்ல முடியல அப்படின்னா லலிதா சகஸ்ரநாம பாராயணம். இது எதுக்காக லலிதா சகஸ்ரநாம பாராயணம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த லலிதா சகஸ்ரநாமங்கிறது வந்து ஒரு அதாவது அம்பிகை தான் வந்து, அம்பாள் தான் வந்து அவ தான் தலைமை, அவ தான் வந்து சுப்ரீம் பவர். அந்த சுப்ரீம் பவரோடைய ஒரு கண்ணு தான் வந்து சூரியன்.
ஸோ அம்பாளை தரிசனம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிடலாம், தன்னுடைய கண்ணா ஒரு கண்ணாக இருக்கக்கூடிய சூரியனை வந்து உங்கள் பேரில் வந்து அருள் பார்வை பார்ப்போம். அதனால தான் இதை சொல்கிறேன். அதனால் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நீங்கள் ஒரு தடவை சொன்னால் போதும். அது என்றைக்கு பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார நீங்கள் இந்த லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணணும். அதுக்கு இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 6ஆம் வீட்டு அதிபதி மீனராசிக்கு 6ஆம் வீட்டு அதிபதி ருணரோக சத்ருஸ்தானாதிபதினு சொன்னால் சிம்மராசி வருது. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சூரியனை தன்னுடைய கண்ணாக கொண்டவள் அம்பாள். அதனால அம்பாளுடைய கண்ணுக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது, அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது தன்னுடைய கண்ணுலேருந்து வந்து தாராதாரியாக சந்தோஷமான ஆனந்த கண்ணீர் விடுவோம் அம்பாள். அதனால அந்த சூரியனுடைய வீரியம் குறைவதன் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை தீர்றது மட்டும் இல்லாமல் வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா 2ஆம் வீடுங்கிறது செவ்வாய். சூரியனும் செவ்வாயும் வந்து ரெண்டும் சம்மந்தப்பட்டிருக்கு. பௌமன்னு பேர் செவ்வாய்க்கு, பூமியுடைய பையன்னு. அதனால நீங்க வந்து செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் சேர்த்து இந்த பிரார்த்தனை செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம சூரியனுக்கு பண்றதுனால கடன் பிரச்சனைகள் தீரும். கடன் அடைச்சு உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்திப்பீங்க. மேலும் மேலும் கடன் வாங்காம வியாபாரத்துல உங்களுடைய வியாபாரத்துல வருமானத்தை தருவார் சூரியன். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நிலைமையில இருந்ததுன்னா மேலும் வருமானத்தை தருவார். அதே சமயம் இந்த பரிகாரத்தை எத்தனை நாள் பண்ணணும்னா 12 ஞாயிற்றுக்கிழமை சொன்னேன். இந்த 12 ஞாயிற்றுக்கிழமை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சுட்டேன். 12 ஞாயிற்றுக்கிழமைனா 3 மாதம் வரும். ஒரு மாதத்துக்கு 4 ஞாயிற்றுக்கிழமை, 12 ஞாயிற்றுக்கிழமைங்கும் போது 3 மாதம் வரும். இந்த 3 மாதம் முடித்த உடனே அதுக்கு அடுத்த ஒரு 10 நாள் டைம், ரெண்டு சனி. ஸோ இந்த 12 வாரம் 12 ஞாயிற்றுக்கிழமை முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் 2 வாரம் 2 ஞாயிற்றுக்கிழமை டைம் இருக்குது. அந்த 2 ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளார, அதாவது 14 வாரத்துக்குள்ளார, இந்த 12 ஞாயிற்றுக்கிழமை முடிச்சதுக்கப்புறம் 2 வாரத்துக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தென் கங்கபுரீஸ்வரர் திருவகேந்திரபுரம், கடலூரில் இருக்கக்கூடிய தென் கங்கபுரீஸ்வரர் திருவகேந்திரபுரம்னு இருக்கக்கூடிய ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில்லையோ, அப்படி இல்லை அப்படின்னா பானுபுரீஸ்வரர் பானாத்துறை கும்பகோணம், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பானாத்துறைங்கிற இடத்துல பானுபுரீஸ்வரர்னு ஒரு சிவன் கோயில் இருக்கு. ஒன்னா தென் கங்கபுரீஸ்வரர் திருவகேந்திரபுரம் அல்லது பானுபுரீஸ்வரர் பானாத்துறை கும்பகோணம், இந்த 2 கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை, அதாவது தென் கங்கபுரீஸ்வரரையோ பானுபுரீஸ்வரரையோ வழிபாடு பண்ணிட்டு அங்கே அவருக்கு ஒரு மாலையை வாங்கி சாத்திட்டு அவர்கிட்ட பிரார்த்தனையை செலுத்திட்டு உங்கள் பேரில் அர்ச்சனையை பண்ணிட்டு அந்த மூட்டை எடுத்துன்னு போகிற இல்லைன்னா, அதாவது சிகப்பு துணியில் கட்டின மூட்டை, அந்த மூட்டையை கொண்டு போய் அந்த மூட்டையோடு கொண்டு போயிட்டு அவருடைய சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய உண்டியலில் போட்டுருங்கோ. இதை செலுத்துவதன் மூலமாக உங்களுடைய வருமானத்தை நிரந்தரமாக்குகிறீர்கள். இது மட்டும் இல்லாமல், நிரந்தரமாக்குவது மட்டும் இல்லாமல் கடனை அடியோடு களைவதற்குண்டான முயற்சிகளையும் அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து மேற்கொண்டு கடன் ஆகாமல் இருப்பதற்குண்டான உபாயத்தையும் அந்த சர்வேஸ்வரன், அதாவது அந்த தென் கங்கபுரீஸ்வரரோ அந்த பானுபுரீஸ்வரரோ அல்லது சிவபெருமானோ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.